மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான அண்ட் மகிழ்ச்சிகரமான தரமான அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் UDID card தொடர்பாக வந்து ஒரு முக்கிய தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது இந்தியாவில் வந்து மாற்றுத்திறனாளிகள் ரயில்களில் பயணிக்க முன்பதிவு செய்வதற்கு குறித்து வழக்கில் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு புதிய உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவில் முக்கியமான துறைகளில் ஒன்றான ரயில்வே துறையில் வந்து சார்பில் வந்து பல்வேறு சலுகைகளை வந்து மக்களுக்கு வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணமில்லா சலுகை வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் ரயில்களில் பயணிக்க முன்பதிவு செய்ய UDID கார்டை வந்து கட்டாயமாக வேண்டும் என வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை வந்து கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சேர்ந்த சுந்தரம் விமல்நாத் என்பவர் வந்து மனு தாக்கல் வந்து செய்திருந்தாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. மத்திய அரசின் UDID card அடையாள அட்டையை வந்து எங்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் என்றும் ரயில் பேருந்து பயணிக்கும் போது சலுகை கட்டணத்தில் வந்து பயணம் செய்ய UDID கார்டை வந்து பயன்படுத்தலாமா என்றும் நீதிபதிகள் வந்து கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. மேலும் இது குறித்து வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பதில் மனு வந்து தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு வந்து விசாரணையை இரண்டு வாரத்தில் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ஓகேன்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகேன்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேன்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.